ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாவித்ரி வந்து சொல்கிறாங்க, ராஜாங்கம் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் தாமரை தான். நானும் தாமரையும் சேர்ந்து தான் மறைச்சோம். அந்த விஷயத்துக்கும் இந்த இப்போ நடக்கிற கல்யாணத்துக்குமே எந்த சம்மந்தமும் கிடையாது. சேது வந்து தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராஜாங்கம் வந்து டென்ஷன் ஆறாரு. சாவித்ரியும் தாமரையும் வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளில போங்கன்னு சொல்கிறாங்க. சாவித்ரி வந்து பேச ட்ரை பண்ணுறாங்க. ராஜாங்கம் வந்து சாவித்ரியை வெளியில் பிடிச்சி தள்ளி விடுறாரு. சேதுபதி வந்து தாமரையை பிடிச்சி வெளியில் தள்ளி விடுறாங்க. சாவித்ரியோட செகண்ட் அண்ணா வந்து இப்போதைக்கு நீ சித்தப்பா வீட்டில் இரு, பிரச்சனை எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாட்டி வந்து தமிழ்ச்செல்வியை கொஞ்சுறாங்க. ராஜாங்கம் வந்து சேதுபதி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க தாமரை கழுத்துல தாலி கட்ட சொன்னதுக்காக. ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு காரணம் தமிழ்ச்செல்வி இல்லைன்னு தான் ப்ரூஃப் பண்ணிருக்காங்க, சேதுபதி எந்த தப்பும் பண்ணலன்ட்டு ப்ரூஃப் பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி வந்து சொல்றாங்க, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்றாங்க. தாமரையும் சாவித்ரியும் ஏதாவது சூழ்ச்சி பண்ணி தான் இவரை மாட்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராஜாங்கம் வந்து தமிழ்ச்செல்வியை கூப்பிடுறாரு. உனக்கு அவன் மேல இருந்த நம்பிக்கை கூட எனக்கு இல்லாம போயிடுச்சேம்மா, உன்னை தண்டிச்சதுக்காக என்ன மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராஜாங்கம் வந்து சேதுபதியும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்து வைக்கிறாரு. சேது வந்து தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. Thank you.